வணக்கம். ஒரு வரி செய்திகளிலிருந்து நான் உங்கள் Vasu. இன்றைய முக்கிய செய்திகள். தமிழகம் முழுவதும் உள்ள அரசியல் கட்சிகளின் பிரச்சாரங்கள் நாளை மறுநாள் முடிவடைய உள்ள நிலையில் இன்று ஒரே நேரத்தில் முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இருவரும் சென்னையில் தங்கள் கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்கின்றனர். இதனால் சென்னையில் தேர்தல் களம் அனல் பறக்க தொடங்கியுள்ளது. விஷால் தனது மக்கள் நல இயக்கத்தின் கொடியை அறிமுகம் செய்துள்ளார். அதில் வித்தியாசம், விவேகம், விடாமுயற்சி என வாசகங்கள் இடம்பெற்றுள்ளன. அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எதிர்காலத்தில் இயற்கை வேறு விதமான முடிவை எடுத்திருந்தால் மக்கள் பணியாற்ற தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ளார். மத்திய கிழக்கில் போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கும் நிலையில் இஸ்ரேல் தொடர்புடைய சரக்கு கப்பல் ஒன்றை ஈரான் கைப்பற்றியுள்ளது. இதில் 17 இந்தியர்கள் இருக்கும் நிலையில் அவர்களை இந்திய அதிகாரிகள் நேரில் சந்திக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ராமநாதபுரம் தொகுதியில் நடக்கும் அரசியல் கூத்துதான் தற்போது தமிழக அரசியலில் பேசுபொருளாகியுள்ளது. ஒரு ஓபிஎஸ்க்கு எதிராக 4 ஓபிஎஸ்கள் களமிறங்கி இருக்கும் நிலையில் முன்னாள் முதல்வரான ஓபிஎஸ் பிரச்சாரத்தில் புலம்பும் நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதாக அவரது ஆதரவாளர்கள் தெரிவித்துள்ளனர். ரூபாய் 4 கோடி பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்கில் நெல்லை லோக்சபா தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் ஏப்ரல் 22ஆம் தேதி ஆஜராகுமாறு தாம்பரம் போலீஸ் சம்மன் அனுப்பியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறையால் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டார். அமலாக்கத்துறையின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தொடுத்த மனு இன்று விசாரணைக்கு வந்துள்ளது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்தில் வெளிமாநில தம்பதியின் 1.5 வயது குழந்தை கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து துரிதமாக செயல்பட்ட போலீஸ் 4 மணி நேரத்தில் குழந்தையை மீட்டுள்ளனர். மேலும் எண்ணூர் பகுதியில் குழந்தையை விற்க பேரம் பேசிய இருவர் கைது செய்யப்பட்டனர். மும்பை வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற IPL தொடரில் 29வது லீக் ஆட்டத்தில் சென்னை மும்பை அணிகள் மோதின. முதலில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதனால் சென்னை அணி 4 விக்கெட் இழப்புக்கு 206 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் 207 ரன் இலக்குடன் ஆடிய மும்பை அணி 20 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது.